ஆகாய தாமரையின் அழகில் ஒளிந்திருக்கும் ஆபத்து என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது வெங்காய தாமரை அல்லது வந்து நீர் பதுமராகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும் இவை வந்து பார்த்தீங்கன்னா பல்லாண்டு வாழும் ஒரு மிதக்கக்கூடிய ஒரு நீர்வாழ் தாவரமாகத்தான் இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா தன்னகத்தை கொண்டுள்ள வெங்காயம் போன்ற அமைப்பினால் வந்து இவை வெங்காய தாமரை எனவும் அழைக்கப்படுகிறது. இவை பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவில் உள்ள அமேசானை தாயகமாக கொண்டவை. அதாவது ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் இளவரசி விக்டோரியா கொல்கத்தாவிற்கு வருகை தரும் போதும் இதை கொண்டு வந்து ஊக்லி நதியில விட்டதாகவும், இந்த ஊக்லி நதியானது வந்து லண்டனில் உள்ள தேம்சு நதி போல வந்து காட்சியளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் தண்டுகளில் வந்து காற்று நிரப்பப்பட்டு இருப்பதால் இவை மிதப்பதற்கு ஏதுவாக இருக்கிறதா. வெங்காய தாமரையில பூக்கும் ஊதா நிற பூக்கள் வந்து பார்க்க அழகாகவும் இருக்கும். நீர்நிலை அலங்கார தாவரமாகத்தான் இது முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டதாம். தனியாக மிதக்கும் அடர்ந்த வேர்களும் பாதி மூழ்கிய இலைகள்ல வந்து நத்தைகளும் இருக்கிறதாம். வெங்காய தாமரை வருடம் முழுவதும் மிகவும் வேகமாக மற்றும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தகைய மாசடைந்த நீர்நிலைகள்லையும் வந்து வளரக்கூடிய தன்மையுடையதாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியிலேயோ அல்லது வந்து குளத்திலேயோ உள்ள வெங்காய தாமரை ஒரே ஒரு வாரத்தில் வந்து இரண்டு மடங்காக வளரும் தன்மையுடையதாம். மேலும் இந்த தாவரத்தின் விதை பார்த்தீங்கன்னா முப்பது வருடங்களுக்கு முளைக்கும் தன்மையை வந்து தக்க வைத்திருக்கிறதாம். அதாவது இதை அழித்து விட்டாலும் அதன் விதை மூலம் வந்து எத்தனை வருடங்கள் ஆனாலும் வந்து மீண்டும் வளர தொடங்கும்னு சொல்லப்படுகிறதாம். இது விதை ம மற்றும் பார்த்தீங்கன்னா தாவர பரவல் மூலம் இனப்பெருக்கம் செய்கிறதாம். நல்ல சூழ்நிலையில இது வந்து ஆறு தொடக்கம் வந்து பதினெட்டு நாட்களுக்கு வந்து இரட்டிப்பாகுமாம். இத்தகைய பண்புகள் இந்த தாவரம் வேகமாக வளர்ந்து பரவுவதற்கு மற்றும் அழியாமல் இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. இந்த விரைவான வளர்ச்சி மற்றது பரவல் இதை வந்து கட்டுப்படுத்துவதை வந்து கடினமாக்குகிறதாம். தற்போது பார்த்தீங்கன்னா இது தாயகமான தென் அமெரிக்காவை தவிர மற்ற கண்டங்களையும் மிக அதிகமாக வளர்ந்து உள்நாட்டு நீர் வளங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை வந்து உண்டாக்கி இருக்கிறதாம். இவை வந்து கழிவு நீரில் வளர்க்கக்கூடிய ஒரு மாசுபாடுகளை வந்து உறிஞ்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜீரணித்து கழிவு நீர் கழிவுகளை வந்து ஒப்பீட்டளவில் வந்து சுத்தமான ஒரு நீராக மாற்றுமாம். இதன் விளைவாகத்தான் இந்த தாவரங்கள் ஒரு நிலையான இயற்கை நீர் சுத்திகரிப்பு அமைப்புகளாகவும் பயன்படுத்தப்படும் திறனை கொண்டுள்ளதாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இவை விலங்கு தீவனமாக பயன்படுத்தப்படுகிறதாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காய தாமரை வந்து தண்ணீர்ல இருந்து நச்சுக்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா மாசுபடுத்திகளை உறிஞ்சி நுகர்வுக்கு பாதுகாப்பற்றதாக வந்து மாறுகிறதாம். இதனால் வந்து இதை வந்து கவனத்தில் கொள்ள வேணுமாம். இது பொதுவாக பாதுகாப்பான உணவு ஆதாரமாக வந்து கருதப்படுகிறது இல்லையா. மற்றது வந்து இது மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடியதுன்னு சொல்லப்படுகிறது. இது ஒட்டுண்ணிகள், பாக்டீரியாக்கள் மற்றது பிற தீங்கு விளைவிக்கக்கூடிய நுண்ணுயிர்களையும் வந்து கொண்டிருக்கலாமாம். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா இது உட்கொண்ட பிறகு வந்து சிலர் இரைப்பை குடல் கோளாறுகளை வந்து அனுபவிக்கலாமாம். ஆனால் இதை வந்து வியட்நாம் மற்றும் பார்த்தீங்கன்னா தைவான் போன்ற சில கிழக்கு ஆசிய நாடுகளில் வந்து சாலட் அல்லது வந்து காய்கறிகளுடன் வந்து சமைத்து கூட சாப்பிட்றாங்களாம்.
இது பெரும்பாலும் வந்து பசுந்தாள் உரம், தாழைக்குளம் அப்படின்னு சொல்லியும் மணல் மேம்பாட்டிற்கு வந்து பயன்படுத்தப்படுகிறதாம். இதனுடைய தீமைகள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், குடிநீர் மற்றது பாசன குழாய்களுக்கு வந்து செல்லும் நீரின் அளவை வந்து இவற்றின் வேர்கள் மட்டுப்படுத்துவதால் தான் நீர் இறைக்கும் நேரமும் செலவும் வந்து அதிகரிக்கிறதாம். கோடை காலத்தில் வந்து இலைகளின் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நீராவி போக்கு வழக்கத்தை விட வந்து அதிகமாக இருக்கிறதாலையும் நீரின் அளவு வந்து வெகு விரைவில் வந்து குறையும்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பெரும் பரப்பில் வந்து வியாபித்திருக்கக்கூடிய இந்த செடிகள் படகு போக்குவரத்து, மீன்பிடிப்பு இதெல்லாம் வந்து பெரிதும் பாதிக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. ஆழ்பகுதிக்கு சூரிய ஒளி ஊடுருவதை வந்து தடை செய்வதோடு நீர்வழிகளுக்கு வந்து இடையூறாகவும் விவசாயம், மீன்பிடித்தல், நீர் மின்சார உற்பத்திகளை வந்து பாதிக்கிறதுன்னு கூட சொல்லலாம். அடுத்தது இதன் அதிவேக வளர்ச்சி உயிரினங்களின் இழப்பிற்கு கூட காரணமாக இருக்கிறது. தாவர மிதவை உயிரினங்களின் வளர்ச்சியை வந்து பாதிப்பதோடு இறுதியாக நீர் சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா மண்டலத்தை வந்து இந்த தாவரம் மாற்றி விடுகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது ஆகாய தாமரையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.